நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
உதகையில் கோடை விழாவின் ஒரு பகுதியாக இன்று படகு போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் மு.அருணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்காக வரும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் 126ஆவது மலர் கண்காட்சி, நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் 19ஆவது ரோஜா கண்காட்சி, குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 64ஆவது பழக்கண்காட்சி ஆகிய கோடை விழாக்கள் நடைபெற்றது. இந்நிலையில் கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக சுற்றுலாத்துறை சார்பில் இன்று உதகை படகு இல்லத்தில் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என கலை நிகழ்ச்சியுடன் படகு போட்டிகள் நடைபெற்றது. இந்த படகு போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் மு.அருணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த படகு போட்டியில் ஆண்கள் இரட்டையர் போட்டி, பெண்கள் இரட்டையர் போட்டி, தம்பதியினர் போட்டி, பத்திரிகையாளர்களுக்கான போட்டி, படகு இல்லத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான போட்டி என தனித்தனியாக நடைபெற்றது. உதகை படகு இல்ல ஊழியர்களுக்கான துடுப்பு படகு போட்டி அங்கிருந்த அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வெற்றி கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார்.